இப்போ ஒரு ராகு திசை நடக்குதுன்னா நிச்சயமா ராகுவை விட ஒரு அற்புதமான திசையை நீங்க பார்க்கவே முடியாது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, குழந்தையிலேயே சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது, குழந்தையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. படிப்பை கெடுத்துருவாரு. நம்மளுடைய ஆசை தான் பிரச்சனைக்கு காரணமாகவே முடியுது. ஏதாவது ஒன்று போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடணும், இல்லை இருக்கிற கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துக்கு வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்தை முதல்ல நிறுத்தினாவே எந்த கிரகமும் வேலை செய்யாது. எல்லா கிரகங்களுக்கும் தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கு. பக்குவம் என்பது தனிப்பட்ட ஆத்மாவை பொறுத்தது. அதைத்தானே கர்மாங்கிறோம், அதைத்தான் ஜாதகங்கிறோம், அதை தான் முற்பிறவிங்கிறோம், பாவங்கிறோம், புண்ணியங்கிறோம். ஒருத்தர் பேங்க்ல பெரிய ரீஜனல் மேனேஜரா இருக்கிறாரு, இல்லை ஒரு பெரிய ஹெட்டா இருக்கிறாரு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குரு தான் வலுத்திருக்கணும்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாக வந்து ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே வந்து ராகு கேதுனாலே வந்து ரொம்பவே பயப்படுவோம் இல்லைங்களா? அதுவும் அந்த ராகு கேது தசா வந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா வந்து ரொம்பவே வந்து கஷ்டங்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது வந்து டீட்டெயிலாக இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கந்தரடிமை T.M. Soundarajan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து ராகு கேது பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து ராகு கேது தசா பற்றி பார்க்கலாம் சார். இப்போ வந்து ஒரு சில ஆஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இப்போ 10ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே 10ஆம் இடத்துல வந்து கேது வந்து தனிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து எதனால? ஏன்னா வந்து இப்போ கேது இருந்தாலுமே கூட ஒரு சிலர் வந்து நல்லா சம்பாரிச்சு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து எப்படி கணிக்கப்படுது சார்?
அதாவது ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு மிராக்கள் பண்ணக்கூடிய ஒரு பிளானட்ரி. அதெல்லாம் நிழல் கிரகங்கள் அப்படின்னு வர்ணிக்கக்கூடியது ராகு கேதுக்கள். எல்லா கிரகங்களுக்கும் தனித்தன்மைன்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வீரியக்காரகன், அவர் வந்து ஒரு மங்களகாரகன், அவர் ரத்தங்களுக்கு சொந்தக்காரர், நிலபுலங்களுக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கு சொந்தக்காரர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவர் தான் அப்படின்னு அவருடைய காரகத்துவங்கள் பிரியுது. அதே மாதிரி குரு எடுத்துட்டிங்கனாக்கா அவரு குழந்தைக்கு, பணத்துக்கு இப்படின்னு ஒரு நல்ல அமைப்புகளுக்கு, ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு அவர் வருவார். ஆனால் இந்த ராகு கேதுக்களை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எந்த இடத்தில் அமருகிறார்களோ அந்த இடத்தை தமது வீடாக எடுத்துக்கொண்டு பலன்களை அப்சர்வ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஈர்ப்பு தன்மை கொண்ட ஒரு கிரகங்கள் தான் ராகு கேதுக்கள். பொதுவாக ராகு கேதுக்கள் பொறுத்த வரைக்கும் உட்கார்ற வீடு, சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், அதுக்கப்புறம் தான் சாரநிலை அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வரும். நல்ல இடங்கள்ல ராகு கேது அமர்ந்துட்டாக்கா நல்ல பலன்கள் தரும். இப்போ நீங்க உதாரணத்துக்கு கேட்டீங்க, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ தனித்திருந்தா எது மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ 10ஆம் இடங்கிறத நம்ம எதை வச்சு டிக்ளேர் பண்றோம்? லக்னத்தை வச்சு டிக்ளேர் பண்ணணும். அப்ப மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடங்கிறது மகரமா வரும். அப்ப மகரத்தில் அமரக்கூடிய ராகு சனி பகவானாக அந்த லக்னத்துக்கு வேலை செய்வார். அப்போ ஒரு தனுசு லக்னக்காரர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 10ஆம் இடத்துல போய் ராகு உட்காராரு அல்லது கேது உட்காருது அப்படின்னா அந்த திசைகள் வந்து புதன் திசையாக வேலை செய்யும்.
அப்போ எந்த இடத்துல அமர்றாங்க, பாவக ரீதியா 10ங்கிறது நல்ல இடம் தான். உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல அமரக்கூடிய எந்த கிரகங்களும் பொதுவா ராகு கேதுக்கள் உட்கார்ந்ததுன்னா நல்ல பலன்களை தன்னுடைய திசைகள்ல பொதுவாக செய்யும். ஆனா அதோட சேரக்கூடிய கிரகங்கள் என்ன, பார்க்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் பலன்கள் மாறும். தனிச்சு இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும், நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி. சதுர்கேந்திர அமைப்பு என்று சொல்லக்கூடிய ராகுவுக்கோ கேதுவுக்கோ 4 மூலைகளிலும் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல கிரகங்கள் அமர்ந்ததுன்னா நல்ல பலன்களை ஈர்த்து செய்யும். அதே மாதிரி தீய கிரகங்கள் இருந்ததுன்னா அதுவும் கெட்ட பலன்களை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விதி இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுவுக்கும் கேதுவுக்கும் வீடு கொடுத்த கிரகங்கள். இப்ப ராகு கேதுனாவே எதிர் எதிர் தன்மையாக தான் உட்கார்ந்துருக்குங்க. அப்போ ஒருவேளை குரு வீட்டுல ராகு உட்கார்ந்துருந்தாருன்னா புதனுடைய வீட்டுல கேது உட்கார்ந்துருப்பார். அப்ப புதனும் குருவும் அந்த ஜாதகத்துல கன்ஜெக்ஷன் ஆயிருந்ததுன்னா, இணைந்து அமர்ந்திருந்ததுன்னா மிகப்பெரிய யோக பலன்களை செய்யும். அதில் இன்னும் நுணுக்கமா இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுவுக்கும் கேதுவுக்கும் இந்த குருவும் புதனும் இணையுது மறையாம இருக்கணும், மறைவு ஸ்தானங்கள் இல்லாம உட்காரணும் இந்த ராகு கேதுக்களுக்கு. அப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு பூமப்பை ராகு கேதுனுடைய திசைகள் நிச்சயமா செய்யும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. தனிச்சு அமரக்கூடிய கிரகங்கள் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் பெரும்பாலும் நன்மை தான் செய்யும், பெரிய தீமைகளை செய்வதில்லை.
ஓகே சார், இப்போ வந்து ராகு கேது தசா புத்தி அதுதானே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து Rahu Dasa வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது இப்போ அந்த தசாவே நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும் சார்?
அதுதான் இப்போ ராகு திசை கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லிட்டோம். அது எப்படி எப்படி இருக்கும் அந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவயோக கிரகங்களுடைய சேர்க்கையில் இருக்கலாம். இப்போ மேஷ லக்னக்காரங்க இருக்காங்க. மேஷ லக்னக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து புதனோடு சேர்ந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஃபினான்ஸ் லெவல்லையோ இல்லை ஒரு எஜுகேஷன் லெவல்லையோ பெரிய ஒரு சரிவை வந்து அந்த ராகு திசை கொடுத்துரும். 6ஆம் இடங்கிறது கடனை சொல்லக்கூடியது. ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் இதெல்லாம் சொல்லக்கூடியது 6ஆம் பாவகம். அப்போ அந்த 6ஆம் பாவகத்தின் வழியாக அவங்களுக்கு அந்த பிரச்சனையை ராகு திசை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, 6ஆம் இடத்துல வேலையும் சொல்கிறோம். வேலையை விட்டு தூக்குறது, வேற வேலைக்கு மாதிரி கஷ்டப்படுறது, இது எல்லாமே 6ஆம் பாவகத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா இது அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். இதே மேஷ லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் ராகு உட்கார்றாரு. 8ஆம் இடத்து வேலையும் அவர் செய்வார். இப்போ வெளிநாடு அனுப்புவார்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் சில கஷ்டத்தை கொடுப்பாரு. 8ங்கிற ஆதிபத்தியம் கண்டிப்பாக வேலை செய்யக்கூடாது. அப்போ ராகு கெட்டிருக்கு அல்லது கேது கெட்டிருக்கு அப்படின்னா பாவகிரகங்களுடைய சேர்க்கையிலையோ ஆகாத வீடுகளில் போய் அமர்ந்தாவோ கடுமையான விளைவுகளை இந்த ராகு கேதுக்கள் கண்டிப்பாக செய்யும். அதில் மாற்றம் இல்லை.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து ராகு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் அப்படியே பல்மடங்கு அதிகமாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுவே கேட்டிருந்தா அப்படியே முடக்கி டவுன்ஃபால் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ வந்து இது வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் எப்படி ஹேண்டில் பண்ணுறது சார்?
கண்டிப்பா. இப்போ ஒரு ராகு திசை நடக்குதுன்னா நிச்சயமா ராகுவை விட ஒரு அற்புதமான திசையை நீங்க பார்க்கவே முடியாது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, என்னுடைய குருநாதரும் சரி, அவருக்கு வந்து ராகு திசையும் சரி, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடிய ராகு திசையும் சரி, இப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஃபெமிலியரா இருக்காங்க இல்லையா, ஈவன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், நடிகர்கள் சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இல்ல மற்ற நிறைய நடிகர்களா இருக்கட்டும், ஈவன் மொட்டை ராஜேந்திரன் சொல்லக்கூடியவருக்கு கூட ராகு திசை 60 வயசுக்கு மேல வந்த ராகு திசை அவருக்கு மிகப்பெரிய பணப்புழக்கத்தை கொடுத்தது. அப்ப ராகு திசை ஒரு நல்ல இடத்திலிருந்து வந்தது அப்படின்னாக்கா மத்தியம பருவத்திலிருந்து வரணும்.
இளமையான குழந்தை பருவத்தில் வரக்கூடாது. எதையும் அனுபவிக்க தகுதியான அமைப்புல வரணும். ஒரு ஜோசியமே நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இதில் மந்திரமோ இல்லை மற்ற பூத கண்ணாடி போட்டு பார்க்கக்கூடிய மாய கண்ணாடியோலாம் கிடையாது. கணக்கு தான், எல்லாம் கணக்கின் சமன்பாட்டின் அடிப்படையில் வருது. ஒரு 10 வயசுக்கு 8 வயசுல இருக்க குழந்தைக்கு பணம்னா என்னன்னு தெரியாது, உறவுனா என்னன்னு தெரியாது. அதுவே ஒரு 30 வயசு பையனுக்கு பணம்னா என்னன்னு தெரியும், அம்மா பணம் யாருன்னு தெரியும், பாசம்னா என்ன, பகைனா என்னன்னு தெரியும். ஏன்னா அவன் அனுபவிச்சிருக்கான். அந்த காலகட்டத்தில் நல்லபடியாக இருக்கக்கூடிய, ஏன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு 40 வயசுல தான் ராகுதசை ஸ்டார்ட் ஆகுது, அவங்க முதலமைச்சர் ஆகுறாங்க. பேர் புகழ் அந்தஸ்து, ஒரு பெரும் பணம், ஒரு அசைக்க முடியாத செல்வாக்கு, எல்லாத்துக்கும் வரக்கூடிய அமைப்பை அந்த ராகு திசை கொடுத்தது. அதை அமரக்கூடிய இடங்களை பொறுத்து அந்த ராகு திசைகள் மாறும். ஏற்கனவே நீங்க கேட்ட மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை கண்டிப்பாக ராகு கேதுக்கள் செய்யும். மற்ற கிரகமாவது மத்தியம பலன் அந்த கிராஃப் வந்து கொஞ்சம் ஆசிலேஷன் ஆகுமே தவிர இது எக்ஸ்ட்ரீம் ஆசிலேஷன் ஆகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுங்கிறது அபரிவிதமான பணங்களை கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி அபரிவிதமான கோடிக்கணக்கான பணத்தை இழக்க வைக்கவும் கூடியவர். இந்த கேம்லிங்கு, ஸ்பெகுலேஷன், இந்த மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டை இழக்கிறது, இப்போ பெரிய டவுன் ஷேர் மார்க்கெட்டை சந்திச்சவங்கெல்லாம் கெட்டு போய் ராகு திசை நடக்கிறவங்களா தான் இருப்பாங்க. குறிப்பா பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சனி வீடுகளில் சனி செவ்வாய் தொடர்போடு ஒருவேளை இணைவோடையோ அல்லது பார்வையோடையோ ராகு திசை நடந்ததுன்னா கடுமையான வீழ்ச்சியை சந்திப்பாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர் கும்பத்தில் ராகு, அந்த கும்பத்தில் ஸ்திர வீடு இல்லையா, கடுமையான கெடுபலன்களை உறுதியா அதிக அளவில் செய்யும். சனியோடு சேர்க்கையில் இருக்கக்கூடிய நிலைமையில இன்னும் கடுமையான பலன்களை அந்த ராகு திசை செய்யும். அதனால ராகு திசை மிக கவனமாக இருக்க வேண்டியது. பெரும்பாலும் ராகு திசை நன்மை தான் கொடுக்கும். ஏன்னா அவருக்கு பேரே போககாரகன்னு பேரு. இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா போக சுகங்களையும் ஏசியில் உட்காந்துட்டு நல்லா சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு கிரிக்கெட் IPL பார்த்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு ஏசி ரூமில் ஒருத்தர் உட்காந்துருக்கானா நல்லா ராகு இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டுக்கிட்டு ரோட்டில் சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்கக்கூடியவன் அந்த எக்ஸ்ட்ரீம் கொண்டு போகுதுனாலும் அதுக்கும் ராகு தான் காரணம், கேது தான் காரணம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ பொதுவாக நான் ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு கேட்குறேன். இப்போ ராகு கேது ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அவங்க என்னென்ன ப்ரொஃபஷனில் இருப்பாங்க சார்?
இந்த ப்ரொஃபஷன் ஒரு டாபிக் கேட்டீங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் அதிக சுப நிலைமையோடு இருக்கிறதோ, இது என்னுடைய குருநாதர் சொல்லி நிறைய பேரால் அது வந்து ஏற்றுக்க முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை கணிக்க தெரியாமல் இருக்கலாம் மேபி. முதல்ல ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, அவரை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரணும். உங்ககிட்ட நியாயம் இருந்தால், உங்ககிட்ட சரக்கு இருந்தால் கண்டிப்பாக வரப்போகிறாங்க. யாருக்கிட்ட நல்ல பொட்டன்ஷியல் இருக்கோ, ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கோ, அங்கே தானே மக்கள் போவாங்க. அப்போ எந்த கிரகம் வலுவோடு இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய தொழில் அமையும். நான் கடந்த 12 ஆண்டுகளில் அஃபீஷியலாகவே 20,000 ஜாதகத்துக்கு மேலே பார்த்த அனுபவத்தின் ரீதியாக நான் சொல்கிறேன், எந்த கிரகம் நல்ல நிலைமையோடு இருக்கோ அந்த ப்ரொஃபஷன் தான் அமையும். ராகு கேது ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது தனிப்பட்ட வகையில் கிடையாது. ராகு கேதுகளுக்கு தனி காரகத்துவமும் கிடையாது. தான் எந்த வீட்டில் அமருகிறதோ அது சார்ந்த நிலைமைகளை தான் அவர் செய்வார். ஒருவேளை செவ்வாய் கூட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா, ராகு திசை நடக்குதுன்னா அவருக்கு இடம், பொருள், இந்த ஃப்ளாட்டு விற்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது போன்ற அந்த வீடும் அந்த கட்டடம் நிலம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தோடு சேரும்போது ராகு தன்னுடைய திசையில் அந்த ப்ரொஃபஷனை கொடுப்பார். அதே மாதிரி சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கிறாரா, அழகு சாதன பொருட்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், புடவை கடை, ஜவுளி தொழில், இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய பூமப்பை கொடுப்பாரு. சூரியனோட சேர்ந்துருக்கிறாரா, ஓரளவுக்கு நல்ல சூரியன் நல்ல நிலைமையில இருக்கா, அரசாங்கத்தில் ஒரு அதிகார பதவி, இந்த மாதிரி விஷயத்தை ராகு திசையில ஓரளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான அளவுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட வகையில ராகு கேதுக்களை வச்சு ப்ரொஃபஷனை டிக்ளேர் பண்ணக்கூடாது. இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் எந்த பஞ்சாதி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வலுத்திருக்கோ அந்த வகையில் தான் அவங்களுக்கு அந்த தொழில்கள் அமையும். ப்ரொஃபஷனுக்கும் ராகுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது எந்த அளவுக்கு பூம பண்ணுமா இல்லை டவுனுக்கு கொண்டு போகுமான்னு இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னர் தான் வந்து இந்த ராகு கேதுக்கள்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து ராகு இப்போ வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னும் போது இந்த தசா நடக்கும்போது வந்து இப்போ டீனேஜில் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ டீனேஜில் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அந்த பசங்க வந்து சந்திப்பாங்க.
அதான், அதாவது ராகுவை பொறுத்த வரைக்கும் போகக்காரகன்னு சொல்லிட்டேன் இல்லையா, குழந்தையிலேயே சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, குழந்தையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. படிப்பை கெடுத்துருவார், ஃபோனை கொடுத்துரும். இந்த ஃபோன் கெடுக்கிறது, டைவர்ட்டிங் ஆகக்கூடியது, தேவையில்லாத சில விஷயங்கள்ல இந்த காம அமைப்புகள் மற்ற விஷயத்தில் கெட்டு போகிறது, இது அத்தனை அமைப்புகளும் ராகு சிறிய வயதில் வரக்கூடிய அமைப்புகள் தான். கெட்டு போய் இப்போ சனி செவ்வாயோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்ந்து தகாத இடங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்பில் குழந்தை பருவத்தில் படிக்க வேண்டிய வயசுல வந்துச்சுன்னா இந்த கெடுதல்களை பண்ணும். கொஞ்சம் மெச்சூரிட்டியை தேடுறான், அதாவது பையன் ஒரு 10வது தாண்டி காலேஜுக்குள்ள வரான், அப்போ கெட்டு போயிருக்கக்கூடிய ராகு திசை நடந்தது அப்படின்னாக்கா தேவையில்லாமல் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது, ரொம்ப எப்பயுமே கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கணும், எப்பயுமே வந்து ரொம்ப ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த ராகு கொஞ்சம் கெடுதலான அமைப்புகள்லாம் ராகு அந்த டைம்ல செய்வார். கொஞ்சம் ஒரு 30 வயசுல இருந்து ஒரு 55 60 வயசுக்குள்ள நல்ல இடங்கள்ல இருந்து ராகு வருது. ஈவன் இவர் இதே வயசுல கூட கெட்ட அமைப்புகள் நடந்தாருன்னா குடிக்கு அடிமையாகிறது, ஷேர் மார்க்கெட்டு, இல்லை பக்கத்து மாநிலம் கேரளாவுக்கு போய் லாட்டரி சீட்டு வாங்குறது, இந்த மாதிரி புதையல் தேடி அலையிறது, இல்லை எங்கேயோ புதையல் இருக்காமே நான் போய் மாந்திரிகிற பார்க்குறேன்னு சொல்லிட்டு இதே இந்த உழைக்காத எப்படியாவது நம்ம பெரிய ஆள் ஆயிரணும்னு நினைச்சு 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 கற்பனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இமேஜினேஷன் பவருக்கே ராகு தான் காரணம். நிறைய டேரக்டருக்கு பாருங்க ராகு தான் வலுத்திருக்கும், பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலில் நல்லா வந்திருப்பாங்க. சக்ஸஸ் ஆன டேரக்டருடைய ஜாதகத்திலையும் நீங்கள் பார்க்கலாம், ராகு தான் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். ஸோ இந்த இமேஜினிங் கெப்பாசிட்டியை கொடுத்து கெடுக்க வைக்கிறது ராகு தான், முயற்சி பண்ணி பெரிய ஆளை வைக்கிறது ராகு தான். அது அந்த ராகு இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அது அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பாக குழந்தை பருவத்தில் ராகு திசை வரக்கூடாது, கேது திசை வரக்கூடாது.
இப்போ அதுவே நல்லா இருந்துச்சுன்னா, குழந்தை பருவத்தில் வந்து நல்லா இருந்துச்சு, Rahu Dasa நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், இப்போ குழந்தையில பார்த்தீங்கன்னா நீச்சலில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது, செஸ்ஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது, இந்த மாதிரி குழந்தையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புகழடையக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடியதெல்லாம் இந்த ராகுனுடைய அமைப்பில் பார்க்க முடியும். ஆனால் ராகு ஒன்றை கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த புகழை யாராலையும் அழிக்கவும் முடியாது, அது என்றைக்குமே நிரந்தரமாக நிற்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ராகுல வாங்கக்கூடிய நிலங்கள் கூட பின்னாடி அப்படியே சஸ்டெயின் ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அந்த நிலத்துக்காரர் நினைச்சா கூட அந்த பவரை அத்தாரிட்டி மற்றவங்களுக்கு கொடுத்தா கூட ரிட்டர்ன் வருமே தவிர அதை விற்க முடியாது. ஒரு அசைக்க முடியாத ஒரு பலமாக தான் ராகு அவங்களுக்கு சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டி எல்லாமே கொடுப்பாரு.
ஆனால் பின்னாடி அந்த திசைகள் நல்லா இல்லாமல் போனால் கூட அது அவசரத்துக்கு கூட விற்க முடியாது. அந்த நிலைமையும் ராகு பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி அதை அசைக்க முடியாத அமைப்புகளை கொடுக்கக்கூடியது ராகுவும் கேதுவும் தான். குறிப்பாக கேதுவை பற்றி, கேதுக்கும் இதே அமைப்புகள் தான். நான் ராகுன்னு அதிகமாக வார்த்தையில் சொல்கிறதுனால ராகு மட்டுமே இந்த அமைப்பு கிடையாது, கேதுவும் இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. கேது கொஞ்சம் ஞான அமைப்பாக விஷயங்களை கொடுப்பார், தேவையான ஒரு லிமிட்டான ஒரு பொசிஷனை கொடுப்பாரு. ஏன்னா இந்த இடத்துல 18 வருஷம் ராகு திசை வரும், இங்கே 7 வருஷம் தான் கேது திசை வரும். பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பூமப்பை கொடுக்கக்கூடியது நேரடியான ராகு திசை தான்.
இப்போ வந்து படிப்புக்கு அந்த பசங்களோட டீனேஜில் பார்த்தோம் இல்லைங்களா, நல்லது கெட்டது பார்த்தோம். இப்போ தொழில் வந்து அமையணும் அப்படின்னா, இப்போ ராகு தசை நல்லா இருக்குது அப்படின்னா எந்த தொழிலில் வந்து சிறப்பாக இருப்பாங்க, கொடி கட்டி பறப்பாங்க இந்த தொழிலில் அப்படின்னா எப்படி?
அதுதான். அப்போ அந்த ராகு நல்லா இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் கேட்குற கேள்வியை ரெண்டாக டிவைட் பண்ணி பார்க்கணும். எந்த தொழில் அப்படிங்கிறதுக்கு மற்ற கிரகங்களை பார்க்கணும். இப்போ செவ்வாய் வலுத்திருக்கா, குரு வலுத்திருக்கா. இப்போ ராகு திசை ஒரு டாக்டருக்கு நடக்குதுங்க. அப்போ அந்த டாக்டருக்கு ராகு திசை நடக்குதுன்னா ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு எந்த கிரகம்? செவ்வாய் தான் முதன்மையானது. ஒருத்தர் பேங்க்ல பெரிய ரீஜனல் மேனேஜராக இருக்கிறாரு, இல்லை ஒரு பெரிய ஹெட்டாக இருக்கிறாரு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குரு தான் வலுத்திருக்கணும். ஜுடிஷியல் பவர்னு சொல்லக்கூடிய நீதிபதி இந்த மாதிரி அமைப்புகளுக்கு குரு வலுத்திருக்கணும். வக்கீலில் பெரிய ஆளாக இருக்குன்னா சனி வலுத்திருக்கணும். இந்த மாதிரி விஷயத்துல அந்த தனிப்பட்ட கிரகத்தை கொண்டு போயிடும். அதில் அவர் பெரிய ஆளாக இருக்கிற போது அந்த ராகு தசை வரும். ராகு தசைங்கிறது ரூலிங் பீரியடு. அந்த ராகு தசை நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு பணம், அந்தஸ்து, பேர், புகழ், போக சுகங்கள் இது அத்தனையும் கொடுப்பார். ஆனால் எந்த ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுக்கு மற்ற கிரகங்களை நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். இப்போ ஹோட்டல் வந்து USA வரைக்கும் நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் பலமாக இருக்கும். ஆனால் நடக்கிறது ராகு திசையாக இருக்கும். ராகு நடந்ததுன்னா அது பெரிய பூமப்பு கொண்டு வரும். அந்த வெடித்து அவங்கள பெரிய ஆளாக்கக்கூடிய அமைப்புகளுக்கு மட்டும்தான் ராகு பயன்படுமே தவிர அந்த காரக அமைப்பு என்ன ப்ரொஃபஷன் அப்படின்னு அந்த பிளாட்ஃபார்மை டிக்ளேர் பண்ணக்கூடியது மற்ற கிரகங்கள் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து ராகு தசை நல்லா இருந்துச்சு அப்படின்னா பல் மடங்கு வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்.
பெருகு.
ஸோ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்? ராகு தசை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தை எடுத்துக்கோமே. இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் அங்கேயே ஆட்சியாக இருக்கலாம், அல்லது அங்கேயே இருந்தால் கெடுதல் பண்ணும் அப்படின்னா விருச்சகத்தில் இருக்கலாம். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவுக்கு மறையாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பீக்கு கொடுக்கும் ராகு திசையில. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உபஜய ஸ்தானங்களில் உட்காரலாம். எனக்கு தெரிந்த ஒரு இதே ஜோதிட ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேது திசை வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தங்கபாண்டியன் ஐயா. அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. மிதுன லக்னம் அவருக்கு லக்னாதிபதி திசையே அவருக்கு நல்லது பண்ணல. ஆதிபத்திய விசேஷம் கொண்ட கிரகம் லக்னாதிபதி, அவர் 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். புதன், சுக்கிரன், சூரியன், கேது இந்த மூன்றுமே 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து கேது திசையில தான் அவர் டெவலப் ஆகுறாரு. ஊர் ஊருக்கு பிரசங்கம் பண்றாரு, ஊர் ஊர்ல போய் கிளாஸ் எடுக்கிறாரு, நிறைய ஓரளவுக்கு ஒரு வசதி அமைப்புகளை பெறாரு. கேது அந்த மாதிரி ஒரு ட்ரமாடல் சேஞ்சு கொடுக்குது. ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு வலுவா இருக்கணும், பிளஸ் மறையாமல் இருக்கணும். ராகு கேதுக்களுக்கு மறையாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகப்பெரிய பூமப்பை ராகு கேதுக்களுடைய திசை நிச்சயமா செய்யும். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா கேதுவுக்கு ரொம்ப பிரசித்தியான இடங்கள்னு சொல்லக்கூடியது விருச்சகம், கன்னி, கும்பம். இந்த இடங்கள்ல கேது இருந்து தசை நடத்துதுன்னா பெரிய கெடுதல்களை முதல்ல பண்ணாது. ஒன்று.
ராகுவுக்கு ஆமேடா எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடவே பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம்னு சொல்லுவோம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள்ல சுயத்தன்மையா ராகு நன்மையை செய்வார். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அது உபஜயஸ்தானங்களாக அமர்ந்து அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமா இருந்ததுன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை அந்தந்த தத்தமது திசைகள் நிச்சயமா செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து ஜாதக அமைப்பு இதெல்லாமே வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து என்னதான் தசா நடந்தாலுமே, கெட்டிருந்தாலுமே சரி, இதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இந்த பிரச்சனையை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது, தடுக்க முடியாது இல்லைங்களா?
ஆமா,
அது நடந்தே தீரும். அந்த தசா வந்துச்சுன்னா அது நடந்துதான் ஆகணும். ஆனால் தாக்கத்தை வந்து குறைக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா குறைக்கலாம்.
ஸோ இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அவங்களோட பசங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரத்துக்கு தான் அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் அந்த தாக்கத்தை குறைக்க?
சரி, அப்ப ராகுக்கு தனியா கேதுக்கு தனியா நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து ஒண்ணு, அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மளுடைய ஆசை தான் பிரச்சனைக்கு காரணமாகவே முடியுது. ஏதாவது ஒன்று போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடணும், இல்லை இருக்கிற கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துக்கு வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்தை முதல்ல நிறுத்தினாவே எந்த கிரகமும் வேலை செய்யாது. ஆசை தான் முதல்ல இந்த கிரகங்கள் தூண்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால உணர்ச்சி வசங்களை கட்டுப்படுத்தி ஒரு சாதாரண ஒரு கிராஜுவலான ஒரு குரோத்தை மட்டும் முன்னேறி போகக்கூடிய எண்ணத்தை மனிதர்கள் விதைத்துக் கொள்ளணும். இது ஜென்ரலுங்க. ரெண்டாவது, ராகுனுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா உக்ரமான தேவதைகள்னு சொல்லக்கூடிய பெண் தேவதைகள்னு சொல்லக்கூடிய காளி, துர்க்கை, இது மாதிரி தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணலாம். அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பவர் என்பவருக்கே பூங்குழலால் ஸ்ரீ அபிராமி அம்மன் கடைக்கண்களே. அங்க உங்களுக்கு எந்த அம்பாளை பிடிக்குதோ அந்த பேரை நீங்க போட்டு கூட அந்த அம்மனுடைய கடைக்கண்களை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதை ராகுதசை நடக்கக்கூடிய அத்தனை பேரும் அம்பாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி கேதுவுக்கு விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அல்லது ஆண்டியாக நிற்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு கேதுவுக்கு மிகப்பெரிய ஒரு வல்லமையை நிச்சயமா தரும். ஆகவே சிம்பிளிசிட்டி தான் இதுக்கு முதல் வழி. ரெண்டாவது அம்பாளுடைய வழிபாடும் விநாயகர் பெருமான் அல்லது ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய கந்த பெருமானை வழிபடும் போது மிகப்பெரிய உன்னதமான பலன்களை நிச்சயமா ஜாதகர்கள் அடைவாங்க அப்படின்றத மாற்றம் இல்லை.
இது இப்போ வந்து பரிகாரமெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, இந்த வழிபாடு பண்ணால் தாக்கத்தை குறைக்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து என்னதான் வந்து அவங்களோட பசங்க வந்து இந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டு இருந்தாலுமே கூட அவங்க கிட்ட இந்த வழிபாடு பண்ணு அப்படின்னு சொன்னால் அவங்க பண்ண மாட்டாங்க இல்லைங்களா?
ஆமா,
இப்போ அவங்களுக்கு பதிலாக அவங்க பேரண்ட்ஸ் வந்து இது பண்ணலாமா?
இந்த கேள்வியை பொதுவாக என்கிட்ட வர வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய விஷயம்தான். பையன் சாப்பிட வேணாம், அப்பா அம்மா மட்டும் டெய்லி சாப்பிடுங்க, பையனுக்கு எனர்ஜி போயிடும் அப்படிங்கிறது என்னைக்கு வருதோ அன்னைக்கு இது சாத்தியம். நான் கோயிலுக்கு போகிறேன் பையனுக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு கர்மாங்கிறது அவங்க தான் போகணும், அவங்க தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. நீங்கள் ஒரு சூழ்நிலைக்குள்ளே போயிட்டு வரீங்கன்னா அந்த அட்மாஸ்பியரினுடைய பலனை, அந்த இம்பேக்டை அந்த போன நபர் தான் பெறுவார். ஒருவேளை குழந்தைக்கு இப்போ ஸ்கூல் இருக்கலாம், இப்போ காலேஜுக்கு போகிறாங்க, எக்ஸாம் இருக்குது, நான் போய் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அவர்களே செய்யும் போது தான் அந்த முழு பலன்களையும் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் தீர்க்கமாக புரிஞ்சுக்கணும். ஆகவே எப்படி ஒருவர் சாப்பிட்டா இன்னொருவரும் அவங்களுக்கும் வாயும் வயிறும் வேறு அப்படிங்கிறதுனால அதை அனுபவிச்சு புரிஞ்சு இதைத்தாங்க கர்மாங்கிறோம். நீங்கள் நல்லா ஒன்று யோசிச்சு பாருங்க, ஒரு நாடகம் நடக்கிறது எவ்வளோ நேரம் நடக்கும்? ஒரு 4 மணி நேரம் ஒரு நாடகம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் அப்பா அம்மான்னு அவங்க ஒரு வேஷம் போட்டு ஜோடனை பண்ணி வச்சிருவாங்க. இங்கே 60 வருஷம் 70 வருஷம் அந்த நாடகம் நடக்குது. கொஞ்சம் டியூரேஷன் அதிகம். ஆனால் இது ஒரு நாடகம் தான். தனித்தனியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் மட்டும்தான் அவங்களுக்கு உண்டான அமைப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே தனியான பிரார்த்தனை இண்டிவிஜுவலாக அவங்களா மனமுருகி வேண்டும் போது மட்டும்தான் அவங்களுக்கு உண்டான நட்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தீர்க்கமான உண்மை.
ஏன் இது கேட்குறேன் அப்படின்னா, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் இருக்காது, அவங்க பண்ணுறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் அந்த பசங்க இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து சொல்லும் போது வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த கேள்வியை நான் முன்னிறுத்தவே இருக்கேன்.
சரிதான். அதுதான் பேரண்ட்ஸுக்கு வந்து சிலது சார் நம்ம ஒப்பீனியனுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் இங்கே மாற்றிட முடியும்னா இன்றைக்கி எல்லாருமே ராஜாவாக இருப்போம். இங்கே எதையும் மாற்ற முடியாது. கர்மாங்கிறது தனித்தனியாக செயல்படக்கூடிய விஷயங்கள். இப்போ குழந்தைங்கள்லேயே எத்தனை குழந்தைங்க ருத்ராட்சம் போடுது சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை குழந்தைங்க சின்ன வயசுலேயே பாராயணம் பண்ணுது நல்ல புத்தகங்களை? அப்போ பெரியவங்களே பண்ணுறதில்லை இந்த காலத்தில். அப்போது அந்த பக்குவம் என்பது தனிப்பட்ட ஆத்மாவை பொறுத்தது. அதைத்தானே கர்மாங்கிறோம், அதைத்தான் ஜாதகங்கிறோம், அதை தான் முற்பிறவிங்கிறோம், பாவங்கிறோம், புண்ணியங்கிறோம். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்போ குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே பக்தி மார்க்கத்தை செலுத்தக்கூடிய ஒரே வேலையை அப்பா அம்மா பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போகணுங்கிற அந்த அங்கீகாரத்தை கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வரவழிங்க. அப்பா அம்மாவாலேயே முடியாது அப்படின்னா வேற யார் சொல்லி குழந்தைங்க கேட்பாங்க? அப்ப எப்படியுமே அவங்கவுங்க தனித்தனி வகையில வழிபாடு வழியை மட்டும்தான் அதை குறைச்சிக்க முடியும். அருணகிரிநாதர் தேய்ந்து அழுது சாக போறப்பத்தான் முருகப்பெருமான் வர்றாரு. அப்பர் சுவாமிகள் எலும்பு தேஞ்சு சதை தேஞ்சு சாமியை போய் பிரார்த்தனை பண்ணும்போது தான் அவர் வர்றார். இங்கே எத்தனை பேர் அந்த மாதிரி சாமி கும்பிட்றோம்? அப்போ அவங்க அவங்களே கும்பிட்டா கூட அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர் தான். அப்போ அவங்கள அந்த வழியில உட்படுத்தக்கூடிய வேலையை பேரண்ட்ஸ் செய்யுங்க, அதை பண்ணுங்க. அவங்களுக்காக நீங்க சப்ஸ்டியூட் போட்டெல்லாம் இங்கே எதுவுமே பண்ண முடியாது. நமது அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பு சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.